Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து அதிரசம் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சொதப்பெல்லாம் வந்து செய்கிறேன்னா நான் சரியாக வந்து செஞ்சுருக்கேன்னா வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குலாப் ஜாமுன் வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நல்லா ஸ்வீட்டாகிடுச்சு. பாப்பா தான் வந்து செஞ்சுருந்தா. ஸோ என்னோடய ஹெல்ப் இல்லாமல் வந்து குலாப் ஜாமுன் வந்து செஞ்சுருக்கிறதுலே வந்து பெரிய விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதிரசம் வந்து எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த அதிரசம் மாவு வந்து ரெடிமேடாக வந்து விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளிக்கு முன்னாடி வந்து வாங்கியிருந்தோம். ஸோ செய்யவே இல்லை. ஸோ இப்போ வந்து செஞ்சிடலாம். ஸோ நான் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதிரசம் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து செய்கிறேன். ஸோ இதில் வந்து நான் வந்து ஏதாவது தப்பாக வந்து செஞ்சுருந்தால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முதல்ல வந்து இலையில இல்லைனா இந்த மாதிரி கவரில் வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதிரசம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஸ்வீட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். கவரில் வந்து அதிரசம் மாவு வந்து இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சட்டியில் வந்து மாற்றின பிறகு சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இலையில இல்லைன்னா இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம வந்து அதிரசம் வந்து தட்டிக்கலாம். ஸோ அதிரசம் வந்து நீங்களும் வந்து செஞ்சுருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த அதிரசமை பார்த்து வந்து பாப்பா வீடியோ பிடிச்சிட்டு சிரிச்சிட்டே இருந்தா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முதல்ல இந்த மாதிரி நல்லா தட்டி வச்சுட்டு சொதப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் முதல்ல வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் சென்டரில் வந்து ஹோல் போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். ஸோ நம்ம வந்து ஒரு வேளை வந்து பசங்க வந்து தப்பாக செஞ்சால் வந்து இது சரியில்லைன்னு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நமக்கே வந்து தப்பாக வந்து முதல்ல வருது பாருங்கள். ஸோ அதனால் வந்து குழந்தைங்க வந்து தப்பாக வந்து வேலை செஞ்சாலும் வந்து செய்ய விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து சரி பண்ணிப்பாங்க. ஸோ முதல்ல வந்து போட்டது வந்து எனக்கே வந்து வரல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சொதப்பலாக வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து நம்ம திரும்பி வந்து உருண்டையை பிடிச்சி அதுக்கப்புறம் போடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு அதிரசம் வந்து செஞ்சு வச்சுருக்கிறத எடுத்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் தெரியாமல் வந்து அதிரசம் வந்து எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து எடுத்து போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு வேளை வந்து நம்ம முதல்ல வந்து செய்யக்குள்ளே வந்து சொதப்பலாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம செய்ய செய்ய சூப்பராக வந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி போடக்குள்ளே வந்து பார்த்து வந்து திருப்பி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து மேலே வந்து தெரிச்சிரும். ஸோ டெய்லியும் வந்து நம்ம ரொட்டீனாக வந்து வேலை செய்கிறதும் வந்து நம்ம கொஞ்சம் கடுப்பாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஸோ டெய்லியும் நம்ம செய்யக்குள்ளேயே வந்து அதே வந்து பழகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது மாதிரி வந்து அதிரசம் வந்து 1 2 வந்து கொஞ்சம் சொதப்பலாக போனாலும் வந்து எல்லா அதிரசமும் வந்து சூப்பராக வந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வேலையை வந்து நம்ம கஷ்டம்னு நினச்சா ரொம்ப கஷ்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ரொம்ப ஈஸியாக நினச்சா சூப்பராக வந்து செஞ்சிடலாம். எண்ணெய் வந்து இந்த மாதிரி காயாமல் போட்டாக்கா இந்த மாதிரி அதிரசம் வந்து நல்லா எண்ணெயை வந்து இழுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு அதிரசம் தட்டி வச்சதை நம்ம எடுத்து போட்டுக்கலாம்.
ஸோ நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து ஒரே நாளில் வந்து காலியாகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ரெடிமேடில் வந்து மாவு இந்த மாதிரி வாங்கி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாப்பா வந்து பிஇ படிச்சிட்ருக்கா ஃப்ரெண்ட்ஸ். காலேஜ்லேருந்து வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வருவாள். அதனால வந்து நான் ரொம்ப வந்து வேலை சொல்ல மாட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன குலாப் ஜாமுன் செய்கிற மாதிரி, அவங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் செய்கிற மாதிரி வந்து அவங்களாம் வந்து செஞ்சாக்கா அவங்களுக்கு வந்து நல்லா பழகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்யூச்சரில் வந்து நம்ம ஹெல்ப் இல்லாமல் அவங்களே வந்து சூப்பராக வந்து செஞ்சுருவாங்க. ஸோ என் சின்ன பொண்ணு வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா பாப்பா வந்து சூப்பராக வந்து வீடெல்லாம் வந்து கூட்டிடுவா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ குழந்தைங்கள வந்து எப்போவுமே வந்து நம்ம திட்டாமல் எதுவும் பேசாமல் வந்து நல்லா வந்து கொஞ்சம் அன்பாக வந்து நீங்கள் பேசி வேலை வாங்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்ற குழந்தைங்கள வச்சு வந்து நம்ம பசங்களை வந்து எப்போவுமே வந்து கம்பேர் பண்ணி பேசவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மாவு வந்து வேஸ்ட் ஆகிடும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, சூப்பராக வந்து அதிரசம் வந்துருச்சு. சாப்பிட்ட பிறகு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அதிரசம் வந்து எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. திருப்பி போடக்குள்ளே மட்டும் பார்த்து வந்து திருப்பி போடுங்க. நல்லா ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.